வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஸோ இந்த பிளே ஸ்டோர்ல அப்ளிகேஷன், இந்த லோன் எடுக்கிற அப்ளிகேஷன்லாம் எப்போ வந்தாங்க, எப்படி வந்தாங்க, இது நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாம் உண்மையாலுமே பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்மளை போட்டு ஒரு வழி பண்ணக்கூடியது இந்த 7 days application. இந்த மாதிரி வந்துட்டு மோசடி அப்ளிகேஷன் அப்படின்றதும் பிளே ஸ்டோர்ல நிறைய இருந்துட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் யாரு என்ன அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரு என்ன, எப்ப இவங்க வந்துட்டு வந்தாங்க, எப்ப இவங்க லோன் கொடுக்க வந்தாங்க, எப்ப இந்த மாதிரி வந்துட்டு 7 days அப்ளிகேஷன்ல உள்ள வர ஆரம்பிச்சா அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதனாலதான் இந்த வீடியோ ரொம்ப தெளிவா, ரொம்ப கிளியரா, ரொம்ப வந்துட்டு ஒரு வந்துட்டு எப்ப லான்ச் பண்ணாங்க, என்ன ஏது அப்படின்ற ஒரு ப்ராப்பர் டீட்டெயிலோட, ப்ராப்பரா வந்துட்டு எந்த இயர் அப்படின்ற டீட்டெயிலோட இதை நான் உருவாக்கியிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும், 7 days அப்ளிகேஷன்ல இருந்து வெளியில வர்றதுக்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம இந்த வீடியோ கீழே வாட்ஸ்அப்போட லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல ஃபாலோ பண்ணிட்டு நீங்க அதுக்குள்ள போனீங்கன்னா ஒரு வீடியோவோட லிங்க் இருக்கும், நீங்க அங்க போய் அந்த வீடியோ போய் பாருங்க. பொதுவா பிளே ஸ்டோர்ல இன்ஸ்டன்ட் லோன் அப்படின்றது 2018ல இருந்து வர ஆரம்பிச்சதுங்க. 2018ல இருந்து அவங்க உள்ள வர ஆரம்பிச்சாங்க. அப்ப முதல்ல யார் யாரெல்லாம் உள்ள வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேசி, கிஷத்து, தானி இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி அப்ளிகேஷன் எல்லாமே முன்னாடி அவங்க எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களாம் ரொம்ப பழசு. ஆனா இதற்கு முன்னாடியில இருந்தே அவங்க இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பாப்புலர் ஆனது மக்கள் கிட்ட ரொம்ப பரிச்சயமா இது போய் சேர்ந்தது அப்படின்றது இந்த மாதிரி 2018 காலகட்டங்கள்ல தான். அது வரைக்கும் மக்களுக்கு பிளே ஸ்டோர் இருக்கு அப்படின்றது தெரியும், பிளே ஸ்டோர்ல சில அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு தெரியும். ஆனா கடன் கொடுக்குற செயலிகள் பிளே ஸ்டோர்ல இருக்கு, இதுக்குன்னு செப்பரேட்டாவே இருக்கிறாங்க அப்படின்றது பெருசா மக்களுக்கு தெரியவே தெரியாது. சரி, இப்ப 2018 காலகட்டங்களில் இது நல்லா பாப்புலர் ஆகுது. அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 2020. ஏன்னா மக்களுக்கு இது ரொம்ப பரிச்சயம் ஆகிறதுனால 2020 இந்த லாக்டவுன் டைம்ல இருந்து தான் இது இன்னும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கும் தெரியும், ஏன்னா நம்ம அதுல இருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். லாக்டவுனுக்கு முன்னாடி இருந்து நம்ம அந்த லோனை பத்தி பேசிட்டு இருக்கோம். அப்பையும் சின்ன சின்ன இடங்கள்ல இருந்தது. ஆனா இந்த அளவுக்கு போட்டோ அனுப்புற அளவுக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முதல்ல அவனுங்க என்ன பண்ணிட்டு இருந்தானுங்கன்னா, நம்ம கடன் வாங்கி கட்டல அப்படின்ற உடனே இவனுங்க வந்துட்டு நமக்கு இந்த கான்டாக்ட் லிஸ்ட்டை மட்டும் அனுப்பியிருந்தானுங்க. நம்ம வந்துட்டு ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்போம் இல்லைங்களா, அந்த கான்டாக்ட் லிஸ்ட்டை மட்டும் தான் அனுப்பியிருந்தானுங்க. அதை வச்சு வந்துட்டு நம்மள்ட்ட பணம் வாங்கிட்டு இருந்தானுங்க. ஆனா காலப்போக்கு மாற மாற மாற, அதாவது எப்படி காலங்கள் பரிணாம வளர்ச்சி அடையுதோ அதே போல இவனுங்களும் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுதான் இது போல நான் போட்டோ அனுப்பிடுவேன், இல்லை சொந்தக்காரங்களுக்கு அனுப்புவேன், இல்லை வந்துட்டு நான் உன்னுடைய ஐடி ப்ரூஃப்ல அதுல வந்துட்டு நான் எழுதி அனுப்புவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை கொண்டு வந்தானுங்க. இது யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபின்டெக் நிறுவனங்கள் தாங்க இதை கொண்டு வந்தாங்க. அதாவது தனியார் நிறுவனங்கள் தான் இதை கொண்டு வராங்க.
இது 2015 இருக்கு பாத்தீங்களா, 15 காலகட்டத்தில் கிசத்து உள்ள வராங்க. அதுக்கப்புறம் சிப் அப்படின்ற ஒரு கம்பெனியும் இந்த மாதிரி வந்துட்டு லோன் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே அப்போ வந்துட்டு உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தான் இதெல்லாமே உருவாக்குனது. என்னதான் இதை வந்து தனியார் கம்பெனிகள் உருவாக்கி இருந்தாலும் இதற்கு அங்கீகாரம், லோன் வழங்கக்கூடிய அனுமதியை கொடுக்கக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு நம்ம RBI மட்டும்தான் அங்கீகாரம் கொடுக்கும். RBI main, NBFC RBI கூட டைப் வைக்கும். அப்ப NBFC வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் கூட, NBFCனா நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி. ஸோ இது கூட வந்துட்டு டைப் வைக்கக்கூடியது தான் இந்த அப்ளிகேஷன். அதாவது NBFC RBI கூட டைப், NBFC கூட வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வந்துட்டு நிதி நிறுவனங்கள், அதாவது கடன் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாருமே அவங்க கூட டைப் அப்படின்றத வச்சிருப்பாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில இருந்தே தானிய அப்ளிகேஷன் அப்படின்றது ஒரு வழி வழியா வந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் எல்லாமே முதன்மை அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னும் முதன்மை இருக்குங்க. இன்னும் முதன்மைனா பழைய அப்ளிகேஷன் இருக்கு, ஆனா அது பெருசா பாப்புலர் ஆகாத அப்ளிகேஷன் அப்படின்றது. இந்த 2015 காலகட்டங்கள்ல தான் ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது விஸ்வரூபம் எடுக்குது. 18ல அங்கீகாரம், அதாவது அபிஷியல் வருது, அபிஷியலா வெளியில வருது. நமக்கு 20 காலகட்டத்துல இது இன்னும் பூம் ஆக ஆரம்பிக்குது. அதுல இந்த 7 டேஸ் அப்ளிகேஷனும் கூட சேர்ந்து பூம் ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா லாக்டவுன் காலகட்டத்துல நம்ம கிட்ட காசு இல்லை, காசு இல்லாததுனால என்ன செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா வெளியில தேட ஆரம்பிச்சாங்க, கிடைக்கல. அப்ப வெளியில தேட ஆரம்பிச்ச உடனே அப்ளிகேஷன்ல யாரோ ஒருத்தர் இதுல லோன் எடுத்து பழக்கப்பட்டவரோ இல்ல இதை பத்தி வந்து பரிச்சயம் உள்ள நபரோ இதை பத்தி பெருசா பேச ஆரம்பிக்க, பெருசானா லைட்டா பேச ஆரம்பிக்க, அது காது வழியா போய் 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 இந்த அளவுக்கு இப்போ ஒரு லோன் எடுக்கணும்னா சரி விட மொபைல் அப்ளிகேஷன்ல முதல்ல ட்ரை பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறமா பேங்க்ல போய் பாத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பூமா இருக்குன்னா பாத்துக்கோங்க. RBI என்ன செய்யறாங்கன்னா டிஜிட்டல் லெண்டிங் கைட்லைன்ஸ் அப்படின்ற ஒண்ணு கொண்டு வராங்க. அதாவது வாடிக்கையாளருடைய KYC detail, அதுக்கப்புறம் நம்மளுடைய வந்து EMI ஸ்ட்ரக்சர்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங், இதெல்லாம் நீங்க தெளிவுபடுத்தணும். அதாவது ஏதோ நாங்க அனுமதி கொடுத்துட்டோம் அப்படின்றதுக்காக நீங்க வந்து போட்டு தாக்கலாம் கூடாது. நாங்க என்ன கைட்லைன்ஸ் வச்சிருக்கோமோ, அதாவது டிஜிட்டல் லெண்டிங் கைட்லைன்ஸ் என்னவோ அதன்படி தான் நீங்க இந்த லோன் எல்லாமே நீங்க கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விதிமுறையை கொண்டு வராங்க. அதுல குறிப்பா KYC அப்படின்றது அடங்குது. இதுல நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியலைங்க. பிளே ஸ்டோர் இருக்கு இல்லைங்களா, பிளே ஸ்டோரினுடைய பாலிசி லோன் அப்ளிகேஷன் கஸ்டமருடைய லொக்கேஷன் கேட்கக்கூடாது, கஸ்டமருடைய வந்து சில டீட்டெயில்கள் வந்து கேட்கக்கூடாது அப்படின்றத 2023ல கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன டீட்டெயில் அப்படின்றத பார்த்துடலாம். கான்டாக்ட், போட்டோ, லொகேஷன் இந்த மாதிரி டீட்டெயில்களை லோன் கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷன் கேட்கக்கூடாது அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா இருந்தாலும் இதை தாண்டி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. RBI என்ன சொல்லியிருக்காங்கன்னா கஸ்டமருடைய டீட்டெயில் எல்லாத்தையுமே நீங்க என்கிரிப்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்றத குறிப்பா வந்து சொல்லியிருக்காங்க. என்கிரிப்ட்னா அதை நம்மளால பார்க்க முடியாது, அது ஒரு சிஸ்டம் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெருசா நமக்கு புரியாது, பட் இருந்தாலும் வேணாம். என்கிரிப்ட்னா அது புரியுறவங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிடும். அது எப்படின்னா, நம்ம இப்ப வந்துட்டு என் பேர் எழுதுறோம்னா, இப்ப பேரு விஸ்வநாதன் அப்படின்னு எழுதுறோம்ல, இப்ப விஸ்வநாதன் என்கிரிப்ட்ல அது வராது, அதுல வேற மாதிரி வரும், அதாவது சிஸ்டம் லாங்குவேஜ்ல வரும். ஆனா அது அவுட்புட் ஆக கொள்ற பாத்தீங்கன்னா என்கிரிப்ட்ல விஸ்வநாதன் அப்படின்றத அதுக்குள்ள வந்துட்டு மறைஞ்சிருக்கும். சரி, ஓகே, இதுதான் எனக்கு புரிஞ்சது, நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அண்ட் அதே போல இது போல வந்துட்டு நமக்கு இந்த கைட்லைன்ஸ் இப்படி கொடுத்துருக்காங்களா, என்கிரிப்ட் பண்ணியிருக்குன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த லோன் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர்களுக்கு, அதாவது யூசர்களுக்கு கிரீவியன்ஸ் ஆஃபீஸர் இருக்கணும். அதாவது வந்துட்டு மனநலம், அதாவது வந்துட்டு மனசு சம்பந்தப்பட்டதுங்க, அதாவது சைக்காலஜி சம்பந்தப்பட்ட ஒரு ஆஃபீஸர் வந்து இதுல இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் இதுல சொல்லியிருக்கிறாங்க. அப்படியா? அந்த மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லையே. ஒருவேளை மேபி இருக்கலாம், பேக் ஹேண்ட்ல இருக்கலாம். நம்ம இதை பத்தி பெருசா அவங்க காது கொண்டு போக கூட மேபி இதை அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட அப்ளிகேஷனை மட்டும்தான் சொல்றேன். நினைச்சிட்டு இருக்கோம், அதாவது இந்த டுபாகூர் 7 days application அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம இருக்கிறோம். ஆனா அதையும் தாண்டி இங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, உங்களுக்கு பெரிய லோன் அமௌண்ட்டை காமிப்பாங்க. அந்த லோன் அமௌண்ட்டை காமிச்சு ஆசை காமிச்சு உள்ள வர வச்சு உங்களுக்கு வந்துட்டு பணம் அப்படின்றது உங்கள்கிட்ட வந்து வாங்கிப்பாங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகை கட்டினாலே உங்களை விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி இருக்கிறவங்க பிளே ஸ்டோர்ல இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஆனா அதே போல வந்துட்டு உங்களுக்கு முன்னாடி பணம் வாங்குறது, நாங்க லோன் தரோம், ஆனா நீங்க முன்னாடி பணம் கொடுத்தாதான் நாங்க வந்து லோன் தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி முன்னாடி பணம் வாங்குறது, இது போன்ற வந்துட்டு செயலிகளும் இதுல இருக்கு. இதெல்லாம் நம்ம கண்டிப்பா கண்டறியணும். இந்த டெவலப்பரோட டீட்டெயிலை நம்ம செக் பண்ணணும். இதுக்கு RBI வந்து அப்ரூவ் கொடுத்துருக்காங்களா, அப்ப அந்த அப்ரூவ் கொடுத்தவங்க யாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், லோன் டீட்டெயிலும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் இதை தான் பார்க்குறோம். ஆனா குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வந்து இந்த மாதிரி மோசடி அப்ளிகேஷன், ஸோ 7 days application அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அதுதான் இப்போ ரொம்ப பூமா இருக்கு. ஆனா இதை விட வந்துட்டு ரொம்ப அதிகமா இன்டெப்தா யாருக்கும் தெரியாம சைலண்டா ஆட்டையை போடுறவனுங்க இவனுங்க இருக்கிறானுங்க. முன்கூட்டி பணம் வாங்குறது, அண்ட் அதே போல ஒரு ஆசைவார்த்தை காட்டி உள்ள வர வச்சு அதுக்கப்புறம் லோன் தராம போகிறது, டீட்டெயில் எடுத்துக்கிட்டு ரிஜெக்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அப்ளிகேஷனும் இருக்கிறாங்க. அப்ப ஒரு அப்ளிகேஷனை நீங்க இன்ஸ்டால் பண்றதுக்கு முன்னாடி அந்த அப்ளிகேஷன் யாருன்றதை முதல்ல பார்க்கணும். NBFC partner யாரு அப்படின்றத பார்க்கணும். அப்ப NBFC partner இவங்களா, அப்ப எடுத்துட்டு போய் நீங்க RBIயோட வெப்சைட்ல நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த NBFC partner இருக்கிறாரா இல்ல இல்லையா, இல்ல சும்மா இவனுங்க ஏதாவது பேரை போட்டு வச்சிருக்காங்களா அப்படின்றத நீங்க அங்க போய் வந்து சோதிச்சு பார்க்கணும். ஆனா இப்பெல்லாம் என்ன பண்றானுங்கன்னா, ஆல்ரெடி அங்க இருக்கிற பேரை கொண்டு வந்து இங்க போட்டுறானுங்க. இப்ப இவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல போய் பார்த்தா அந்த பேர் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது நடக்குது. கொஞ்சம் குழப்பமான விஷயம் தான். அண்ட் அதே போல ரீசெண்டா லான்ச் பண்ணதுல கொஞ்சம் டவுட் படுங்க. ரீசெண்டா லான்ச் பண்ண அப்ளிகேஷனை தயவு செஞ்சு போய் செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா அதுக்குள்ள போயிட்டு எடுக்கலாமா வேணாமா அப்படின்றத சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூ, கூகுள் ரிவ்யூல பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. வாங்க, நமக்கு இந்த பிளே ஸ்டோர் அப்படின்றது 2012ல இருந்தே வந்துட்டு லான்ச் பண்ணிட்டாங்க. அஃபிஷியலா லான்ச் பண்ணது. முதல்லலாம் வந்துட்டு ஆண்ட்ராய்டு மார்க்கெட்டிங் அப்படின்றது இருந்துச்சு. பட் 2012க்கு அப்புறமேட்டுக்கு தான் அஃபிஷியலா அது பிளே ஸ்டோர் அப்படின்ற வந்துட்டு ஒரு கான்செப்ட்ல உள்ள வர ஆரம்பிச்சது. அதாவது கூகுள் பிளே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது உள்ள வர ஆரம்பிச்சது. இதன் மூலியமா தான் நம்ம அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு தகவல் அடிப்படையில தான். இது நம்ம எந்த அப்ளிகேஷனுமே பரிந்துரை அப்படின்றது கிடையாது. நம்ம நிறைய இதுல சொல்லியிருக்கோம். ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண போறீங்கன்னா முதல்ல தயவு செஞ்சு அவங்க யாரு என்னன்றதை நீங்க பாருங்க.
அவங்க யாரு என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஜஸ்ட் இது ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக நம்ம இந்த ஒரு வீடியோ உருவாக்கியிருக்கோம். அப்ப ஒரு அப்ளிகேஷனா நான் வந்துட்டு சொல்றேன் அப்படின்னாலும் சரி, நானும் யாரு யாரு எதை சொன்னாலும் சரி, அவங்க யாரு, இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ்ல என்ன, பிளே ஸ்டோர்ல எத்தனை வருஷமா இருக்கிறாங்க, கூகுள் ரிவ்யூஸ் என்ன, இவங்களுடைய இஎம்ஐ டீட்டெயில்லாம் என்ன, இவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் டீட்டெயிலாம் என்ன, இதெல்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படிச்சு பார்த்துட்டு தான் அதுக்குள்ளேயே நம்ம போகணும். அதை எடுக்கிறதுக்கான முயற்சியை நம்ம அப்பதான் வந்துட்டு, அதாவது முயற்சி பண்ணலாமா அப்படின்றத யோசிக்கணும் அப்பதான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம இந்த அப்ளிகேஷன்லாம் எப்போ வந்தது ஏது வந்துன்னு தெரியல, இப்போதான் நான் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன். மறக்காம கீழே வந்துட்டு நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. அப்ளிகேஷன் ரிவ்யூஸை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா 7 டேஸ் அப்ளிகேஷன்லேருந்து வெளியில வரணும் அப்படின்னா இதுக்காகவே நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணி நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் சேனலுக்குள்ள போங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்குள்ள போனீங்கன்னா லிங்க் இருக்கும், அதுக்குள்ள நீங்க போய் அந்த ஒரு வீடியோ அப்படின்றத வந்து பாருங்க. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.